வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பொதுவாகவே நம்ம financial planning பற்றி பேசும்போது நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம், எனக்கு எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் பத்த மாட்டேங்குது, மந்த் எண்டில் ரொம்ப ட்ரை ஆகிடுறோம், நான் ஒரு சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், அதில் ஒரு லைஃப் ஸ்டைல் இருந்தது, இப்போ எனக்கு ஹைக்கு போட்டிருக்காங்க, ஆனாலும் என் கையில் எக்ஸஸாக பணம் இருக்க மாட்டேங்குது, செலவாயிருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நிறைய தடவை நம்மளும் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அப்படி டிஸ்கஸ் பண்ணும்போது நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, எவ் எவ்வளோ நம்பர்ஸ் உங்கள் கையில் இருக்குது, எவ்வளோ பணம் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறது மேட்டர் இல்லை, அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறதா மேட்டர்னு நம்மளே நிறைய பேசியிருக்கோம். ஸோ இந்த ஃபினான்ஷியல் பிஹேவியர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், எப்படி ஒருத்தவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை இது வந்து மாற்றுது?
நம்மளுடைய எல்லா செயல்பாடுகளும் நம்ம பழக்க வழக்கங்கள்ல இருந்து தான் வருது. பாரம்பரியமாக நமக்கு என்ன சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோ அதுதான் நமக்கு வந்து செயல்படுத்துவோம். அது நம்ம இந்த ஃபினான்ஸ்லேயும் வந்து செய்துட்டு தான் வரோம். நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் பணம் பற்றாக்குறையாக இருப்பதற்கான மிக முக்கியமான காரணம், இப்படி பற்றாக்குறையாக இருக்கும்போது தான் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ அதனால தான் நமக்கு எவ்வளோ சேர்த்து வச்சாலும் சரி, பணம் அதிகமாக அதிகமாக நமக்கு வந்து ஒரு பதட்டம் வந்துடுது, பயம் வந்துடுது. ஏன்னா நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பணக்காரர் அப்படின்னாலே அவன் கெட்டவன், அவன்கிட்ட பணம் வந்து தவறான வழிகள் தான் சேரும், இப்படிதான் நமக்கு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, கதைகளாகவும் பெருசாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ பணத்தை பார்த்தாலே நமக்கு ஒரு பதட்டம் வந்துடுது. அதனால என்ன பண்றாங்க, பணம் அதிகம் சேர சேர இவங்க தவறான முதலீடுகள்ல வந்து அதை முடக்கி வச்சிடுறாங்க. அசட் ரிச்சா இருக்கிறதுக்காக ஆசைப்படுறாங்க. கையில வந்து லிக்விடா காசு வச்சுக்கிறதுக்கு யாருமே விரும்புறது கிடையாது, அதை பயன்படுத்துறதுக்கு யாரும் விரும்புறது கிடையாது. ஸோ நாம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, உங்களுக்கு பணம் எவ்வளோ இருக்கு எவ்வளோ கம்மியா இருக்குங்கிறத தாண்டி பண பழக்கம் நீங்க எப்படி வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. பணத்தை வந்து கையில வச்சிருக்கும் போது உங்க குணம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கு அப்படின்னா நீங்க வந்து பண பழக்கத்தை வந்து இன்னும் பழகணும், கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பணம் வந்தாலும் அதை முறைப்படி நாம வந்து செலவு செய்வதற்கும் முதலீடு செய்வதற்கும் கற்றுக்கொண்டால், பழக்கத்தை மாற்றிவிட்டால் இந்த பற்றாக்குறை அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை.
பணம் சார்ந்த பழக்கங்களை வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. பொதுவாகவே நீங்க பாக்குற வரைக்கும் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் இல்லை இந்தியாவில் இருக்கிற ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம் இந்த பணம் சார்ந்த பிஹேவியர் ஃபினான்ஸ்ல என்னென்ன தவறுகள்லாம் செய்யறாங்க சார்?
அவர்கள் மிக விரைவாகவே வந்து அசட்டை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஒரு இன்கம் ஸ்ட்ரீம் வந்து அதை ஸ்டெபிளைஸ் ஆகி அதன் மூலமாக ஒரு வெல்த் ஜென்ரேட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம அசட்டை வந்து கிரியேட் பண்ணணும், சொத்துக்களை வாங்கணும். ஆனா முத மாசம் சம்பளம் வாங்கணும்னே சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறது தான் இங்க பெரிய ஒரு சிக்கலா இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நாம வந்து இந்த பணம் அதிகமாக வருவதை வந்து ஒரு அதிர்ஷ்டம் போல பாக்குறோம். யாருக்குமே கிடைக்கல, நமக்கு மட்டும் தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது உண்மை கிடையாது. நம்மளுடைய மொத்த பொருளாதாரம் வந்து வளர்ந்துருக்கு, அதன் ஒரு பகுதி தான் நமக்குமே வந்து பெரிய அளவுல பணம் கிடை கிடைக்கிறதே தவிர யாருக்குமே கிடைக்கல, நமக்கு மட்டும் கிடைச்சிருச்சு, கிடைக்காத ஒண்ணு கிடைச்சதுனால அதை வச்சு நான் சொத்து வாங்கிடுறேன், நான் பணக்காரரா ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க அப்படின்னா அது ஒரு தவறான ஒரு செயல். ஸோ இதுதான் நான் ஒரு பெரிய ஒரு தவறா நினைக்கிறேன். அவங்க வெல்த் ஜென்ரேட் பண்றதுக்கு முன்பே சொத்து வாங்குறதுக்கு ஆசைப்படுறாங்க. சொத்து வாங்குறது வந்து வெல்த் ஜென்ரேட் ஆயிடுச்சுன்னு கிடையவே கிடையாது. ஏன்னா இவங்க வாங்குற சொத்து எல்லாமே லைபிலிட்டியில வாங்குறாங்க, அது வெல்த் ஜென்ரேஷன் கிடையாது. ஸோ முதல்ல வெல்த் ஜென்ரேட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் சொத்து வாங்குங்க.
வெல்த் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நம்ம ப்ராக்டிக்கலா பார்க்கும்போது ஒரு சம்பளம் இல்லை ஒரு இன்கம் நம்ம கையில வருதுன்னா அதை நம்ம ஸ்பெண்ட் பண்றதுக்குன்னு கொஞ்சம் வச்சிருப்போம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு கொஞ்சம் வச்சிருப்போம். ஒரு சில பேர் கொஞ்சம் லக்ஸரியா ஸ்பெண்ட் பண்றதுக்காக சில அமௌண்ட் எடுத்து வச்சிருப்பாங்க. ஒரு முதலீட்டாளரா இருக்கிறவங்க எப்படி இது எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணலாம் அப்படிங்கிற அந்த பயாஸை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி யாருமே பிரிச்சு வைக்கிறது கிடையாது. எல்லாமே வந்து மொத்தமா போட்டு தான் வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு எது வந்து வருடாந்திர செலவு, எது மாதாந்திர செலவு, எது முதலீட்டு செலவுனே தெ-, தெரிவது கிடையாது. நம்ம போன கேள்விக்கே பதில் சொல்லியிருந்தோம், உடனே அசெட் கிரியேட் பண்ண நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அசெட் வாங்கணுங்கிறது கூட ரெண்டாம் பட்சம் தான். அவங்களுக்கு பணம் கையில வச்சுக்க கூடாது, பணம் வந்த உடனே செலவு பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி தான். அந்த பற்றாக்குறையை அவங்க ரசிக்கிறாங்க. ஏன்னா போன தலைமுறையில பணம் இல்லை, அதனால அவங்க வருத்தத்திலையும் அந்த சோகத்திலையும் இருப்பாங்க. அது வந்து இவர்களுக்கு இருக்க தோணுது, அதை வந்து இவங்க என்ஜாய் பண்றாங்க அப்படிங்கிற அளவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்க கேள்விக்கு வரலாம். இப்படி பிரிச்சு பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு பட்ஜெட் போடணும். அந்த பட்ஜெட்டை வந்து வருடம்தோறும் நம்ம வந்து கண்காணிச்சு ரிவ்யூ பண்ணி மாற்றணும். ஏன்னா சம்பளங்கள் உயரும், செலவுகள் உயரும். அப்படிங்கும்போது நம்ம எவ்வளோ வந்து லக்ஸரிக்கு செலவு பண்ணணும், எவ்வளோ மாதாந்திரம் செலவு பண்ணணும், எவ்வளோ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒதுக்கணும் அப்படிங்கிறது இந்த பட்ஜெட் போட்டுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அது அது அந்தந்த பிளேஸ்ல வந்து விழுந்துரும். இது ரொம்ப கஷ்டமான விஷயமே கிடையாது. முப்பது நிமிஷம் வேலை தான். இதை போடாமல் தான் பலரும் வந்து அந்த வருடம் முழுவதும் வாழ்க்கை முழுவதுமே வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
கரெக்டா பட்ஜெட் போட்டு அவங்களோட ஃபினான்ஸை பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா பட்ஜெட் போடுறதுல நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை ஒண்ணு ஓவர் ஸ்பெண்டிங். எல்லா எப்படி பட்ஜெட் போட்டாலுமே என் பட்ஜெட்டை மீறி செலவு பண்ணிடுறேன் அப்படிங்கிறது. அடுத்தது ப்ரொகாஸ்டினேஷனும் நிறைய பேருக்கு பிரச்சனையா இருக்கு. இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு எடுத்து வைப்போம், வேற ஏதாவது செலவு வந்துரும் உடனே போட்டுருவாங்க, சரி அடுத்த மாசம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இப்படி ஒரு வருஷம் வரைக்கும் கூட ப்ரொகாஸ்டினேட் பண்ற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் எல்லாரும் இன்வெஸ்ட் பண்றாங்க, இல்ல எல்லாரும் இதை சஜஸ்ட் பண்றாங்க, அதிகமா சோசியல் மீடியால நான் ஃபாலோ பண்ற இன்ஃபுளுசர் இந்த ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ண சொல்றாங்க அப்படின்னு எல்லாரும் பண்றதுக்காக ஒரு முதலீட்டுல போய் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு முதலீட்டு டெசிஷன், ஏன்னா எதுவுமே பண்ணாம இருக்கிறதுக்கு இது பண்றது ஓகே அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்ல இப்படி எல்லாம் பண்றதுனால ஏதாவது சிக்கல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
மூணுமே நான் தனித்தனி கேள்விகளா பாக்குறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஓவர் ஸ்பெண்டிங் பண்றாங்கன்னு சொல்றீங்க. நாங்க இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் பாத்தீங்கன்னா யாரும் அந்த அளவுக்குலாம் ஓவர் ஸ்பெண்டிங்லாம் பண்றதில்ல. தேவையான அளவுக்கு கூட ஸ்பெண்டிங் பண்ணல அப்படிங்கிறதான் நம்ம ஒரு குற்றச்சாட்டாவே வைக்கிறோம். பல இன்டர்வியூலையும் நம்ம அதை சொல்லியிருக்கிறோம். என்ன செலவு பண்ணணுங்கிறத முதல்ல பட்ஜெட் போடுங்க. நம்ம பட்ஜெட்டுங்கிறதையே எதிர்மறையா பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். பட்ஜெட்னாலே கம்மியா செலவு பண்ணுங்க அப்படின்னு நினைச்சிடுறோம். அப்படி கிடையாது. பல வகைகள் இருக்கு செலவு செய்வதற்கு. நீங்க ஒரு ஸ்விம்மிங் கிளாஸ் போகலாம், டென்னிஸ் கிளாஸ் போகலாம், வேற ஏதாவது இசை பயிற்சிகள் போகலாம். இதெல்லாமே நீங்க பக்கெட் பண்ணி அந்த அளவுக்கு நீங்க செலவுகள் செய்யணும். இதுக்கு ஒரு பட்ஜெட் போட்டு அந்த பட்ஜெட்டை செலவு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஆனா ஓவர் ஸ்பெண்டிங் அப்படிங்கும் போது அது ஒரு குற்ற உணர்ச்சியா தான் இங்க வைக்கப்படுது. நம்ம போயிட்டு ஒரு இடத்துல ஒரு ஐநூறு ரூபாய்க்கு அறுநூறு ரூபாய்க்கு சாப்பிட்டாலே ஓ நம்ம ஓவர் ஸ்பெண்டிங் பண்ணிட்டோமோ அப்படிங்கிறது இவர்களுக்கே வந்து ஒரு குற்ற உணர்ச்சி வருது. இதுவும் எங்க இருந்து வருது அப்படின்னா போன தலைமுறை பழக்க வழக்கங்கள் இருந்து தான் வருது. ஏன்னா அப்ப பணம் இல்லை, அதனால அதிகமாக செலவு செய்திருக்க மாட்டார்கள், நல்ல இடத்துல போய் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க, நல்ல உடைகள் உடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ ஐநூறுரூவா ஸ்பெண்ட் பண்ணாலே அது ஓவர் ஸ்பெண்டிங் அப்படிங்கிறது இவங்க மனதில் தி- திணிக்கப்பட்டிருக்கு. ஆனால் யாருமே ஓவர் ஸ்பெண்டிங் பண்றது இல்லை, அடிப்படை செலவுகள் கூட பண்ணலை அப்படிங்கிறது தான் உங்களோட முதல் கேள்விக்கு பதில். அதுக்கு பட்ஜெட் போட்டாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும் நீங்க எவ்வளவு ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படிங்கிறது. ரெண்டாவது, அந்த பின்ன தள்ளி போடுறது அப்படிங்கிறத சொல்றீங்க. முதலீடை பொறுத்த வரைக்கும் இது வந்து நிச்சயமாக நடக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு நான் என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, ஃபினான்ஸ் அப்படிங்கிறது ஒரு வேறுபட்ட துறை. இப்போ நீங்க வந்து ஒரு இன்ஜினியரிங் துறையில இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது மருத்துவத்துறை இந்த மாதிரி துறையெல்லாம் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஃபினான்ஷியல் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஜார்கனா இருக்கும். அதுல உங்கள் மனம் வந்து செல்லவே செல்லாது. இப்போ நான் ஒரு இருபத்தோரு வருடங்கள் நிதித்துறையில இருக்கும்போது எனக்கு அதை கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். அந்த அந்த துறையில நடக்கிற விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப இஷ்டமா இருக்கும். அதனால எனக்கு ஆர்வமா இருக்கும். ஆனா அதே ஆர்வத்தை நான் உங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அது ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஆல்ஃபாம்பாங்க, பீட்டாம்பாங்க, இதெல்லாம் என்னதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு நேரமும் இருக்காது, ஆர்வமும் இருக்காது. அப்போ இதை நம்ம தள்ளி போடலாம், இதுல என்ன அவசரம் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆனா நீங்க வேற எந்த விஷயத்த வேணா தள்ளி போடலாம், ஃபினான்ஸ் விஷயத்தை தள்ளி போட்டீங்க அப்படின்னா அது உங்க வாழ்க்கையை தள்ளிடும் அப்படிங்கிற அளவுல நீங்க அதை புரிஞ்சுக்கலாம். ஸோ அது ஏன் நடக்குது அப்படின்னா, அகெயின் நான் சொன்ன அந்த முதல் விஷயம் தான். கையில பணத்தை வச்சுக்கிறதுக்கு இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பணத்தை க வச்சிருந்தா யாரோ பிடுங்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அசட் பணத்தை அதிகமாக சேர்த்து இருக்கிற பணத்தெல்லாம் போட்டு டவுன் பேமெண்ட் பண்ணி இஎம்ஐ வாங்குறது ஒன்று, அதை விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் தங்களுடைய வங்கி கணக்குல இருந்தாலுமே என்ன பண்ணுவாங்க, இப்போ எல்லாமே do it your செல்ஃபுங்கிறாங்க. நீங்கள் ஈஸியாக ஒரு ரெண்டு நிமிஷத்துல மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். நான் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க ஒரு நல்ல மூடில் இருப்பாங்க. ஓகே, நான் வந்து இப்போ இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு உடனே அந்த இதில் என்ன சொல்லியிருக்கோ அதை உடனே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உடனே இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச கிளைண்ட்டே பண்ணியிருக்காங்க. கூப்பிட்டு வச்சு நான் நேற்று தான் பண்ணேன், எனக்கு நேற்று நல்ல மூடாக இருந்தது, ஸோ நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் சார், பாருங்க இது கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட்டான்னு கேட்குறாங்க. பண்றதுக்கு முன்னாடி எங்க கிட்ட கேட்டிருக்கணும், ஆனா பண்ணதுக்கு அப்புறம் கேட்கறாங்க. ஏன்னா இப்போ இன்வெஸ்ட் பண்றது ரொம்ப எளிமையா இருக்குது. இது நான் சொன்ன அந்த பழக்கத்துல இருந்து தான் வருது. பணம் கையில இருந்தா பதட்டம் வருது. அதனால அவங்க மூடு நல்லா இருந்தாலே அவங்க இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. எந்த ஒரு ஆராய்ச்சியும் செய்வது கிடையாது. இது ஒரு தவறான செயல்.
இவ்வளோ நேரம் நம்ம பேசும்போதும் ஃபினான்ஷியல் பிஹேவியர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுதான் நம்மளோட வெல்த்தை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நான் வெல்த் பில்ட் பண்ணணும் அப்படிங்கிறதா என் கோலா இருக்கு. இந்த ஃபினான்ஷியல் பிஹேவியரை நான் எப்படி ஹேண்டில் பண்ணணும், எனக்கு எந்த முக்கியமான பிஹேவியர் இருந்தா என்னால் இதுல கன்சிஸ்டண்டா இருக்க முடியும்?
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எவ்வளோ சேவிங்ஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். அது நம்ம கிட்ட தான் இருக்குது. அதுக்கு நீங்க வந்து நீங்களே முடிவு பண்ண முடியாது. உங்களுடைய இன்றைய வாழ் வாழ்க்கை தரம் தான் அதை முடிவு பண்ண முடியும். நான் வந்து சேவிங்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க நூறுரூவா சம்பாதிக்கிற இடத்துல தொண்ணூறுரூவா உட்காந்து சேமிச்சுட்டு இருக்க முடியாது. ஸோ இதுக்கும் நம்ம அடிப்படையில் எங்கேருந்து வரணும்னா பட்ஜெட் போட்டு தான் வரணும். ஸோ அந்த பட்ஜெட் போட்டு வந்துட்டு அந்த பட்ஜெட் போடும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ பணத்தை நீங்கள் வந்து பங்குச்சந்தைக்கு கொண்டு வரணும், எவ்வளோ பணத்தை நீங்கள் வந்து டெட் மார்க்கெட்டுக்கு கொண்டு வரணும், அப்புறம் டெட் மார்க்கெட்டில் இருக்கிற லிக்விடுக்கு நீங்கள் எவ்வளோ கொண்டு வரணும், இது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதை தவிர்த்து நீங்கள் தங்கத்தில் எவ்வளோ முதலீடு பண்ணணும், ரியல் எஸ்டேட்டில் எவ்வளோ முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே வந்து நீங்கள் பட்ஜெட் போடும்போதே அதோட சப்ளிமெண்ட்ரியாக தெரிஞ்சிடும். ஏன்னா பட்ஜெட்டுங்கிறது என்னது, உங்களோட நம்பர்ஸ், உங்களுடைய வரவு செலவு, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பட்ஜெட்லேயே வந்து உங்கள் அசட் லைபிலிட்டிஸ்லாம் சேர்க்கும் போது இப்படி ஒரு கம்ப்ளீட் பிக்சர் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் உங்களுக்கு குழப்பமே வராது. நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா வச்சிருந்தா கூட அந்த பணம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு போகணுமா, டெட் மார்க்கெட்டுக்கு போகணுமா, இல்லைன்னா லிக்விட்ல போகணுமா, இல்லை கோல்டுக்கு போகணுமா அப்படிங்கிறது உங்களுக்கு முதலே தெரிஞ்சிடும். இது எப்படி அடுத்த நாள் ஒரு ஜோதிடம் மாதிரி நீங்க வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க இன்னைக்கு முடிவு எடுப்பீங்களா? இதைத்தான் உங்களுக்கு அந்த பட்ஜெட் வந்து சொல்லி கொடுக்குது. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப எளிமையாக இந்த பழக்கத்தை கொண்டு வந்துடலாம். நீங்க கஷ்டப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. இந்த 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 பழக்கம் அப்படிங்கிறது வந்து எதனால வருது அப்படின்னா நாம கற்றுக்கொண்ட விஷயத்துல இருந்து தான் வருது. அதை மாத்துறதுக்கு நீங்க மறுபடியும் கற்றுக்கொள்ள தான் வேண்டும். ஒரு அன்லேர்னிங் பண்ணிட்டு ஒரு ஒரு புது விஷயத்தை கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப எளிமையாக ஒரு பட்ஜெட் மட்டும் போட்டாலே போதும், நீங்க தவறான முதலீடுகள் எதுவுமே செய்ய போறது இல்லை.
இப்போ நம்ம பேசும்போதும் சொன்னீங்க, நிறைய பேர் ஓவர் ஸ்பெண்டிங்லாம் பண்றதுல அண்டர் ஸ்பெண்டிங் தான் பண்றாங்க, அதை கூட நாங்க வந்து எல்லார்கிட்டயும் சொல்றோம், தேவையான விஷயத்துக்கு செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம்னு சொன்னீங்க. ஸோ பொதுவாகவே இந்த ஃபினான்ஷியல் பிஹேவியர்ல ஒரு எம்பத்திக்கு பிளேஸ் இருக்கா? ஏன்னா நீங்க அதிகமாக நம்பர்ஸ் வந்து நம்ம சொல்றோம், நிறைய சேர்த்து வைக்கணும்னு பேசுறோம், கையில வந்து ஒரு நீங்க வாங்குற சம்பளத்துல எயிட்டி பர்சன்டேஜ் இன்வெஸ்ட் பண்ணிருங்க அப்படிலாம் கூட நிறைய பேர் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இதுல ஒரு சாஃப்ட் ஸ்டாண்ட் நம்ம எடுக்கணும்?
நம்ம ஒருத்தருக்கு ஆலோசனை சொல்லும் போது அவர்கள் நிலையிலிருந்து நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், எல்லாருமே சொல்றதுதான், வீட்டில் நீங்க முதலீடு பண்ணாதீங்க, நீங்க ஸ்டாக் மார்க்கெட்ல முதலீடு பண்ணுங்க, உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும், அதுக்கப்புறமா நீங்க அந்த பணத்தை எடுத்து வீடு வாங்குங்கன்னு ஈஸியா சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா எதிரில் இருப்பவர் அவரோட வாழ்நாள் அவரோட பரம்பரையிலேயே வீடே இல்லாமல் கஷ்டப்பட்டவ கஷ்டப்படுபவரா இருப்பவரா இருந்து இப்பவும் வந்து வாடகை வீட்டில் உட்காந்துட்டு நொந்து போறவரா இருந்தார் அப்படின்னா அவர்கிட்ட உட்காந்துட்டு நான் இந்த ஸ்டேட்மெண்ட் உட்காந்து பேசிட்டு இருக்க கூடாது. ஸோ அவர் பக்கத்துல இருந்து அவர் செய்கின்ற முதலீட்டில் அவர் செய்கின்ற செலவுகளில் இருக்கிற காரணத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அந்த காரணம் ஏன்னா நிறைய பேர் என்னன்னா எங்ககிட்ட ஆலோசனைக்கு வருபவர்கள் ஒரு குற்ற உணர்ச்சியோட தான் வருவாங்க. வந்துட்டு சார் நான் தப்பா முதலீடு பண்ணிட்டேன் சார், தெரியாம வாங்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வீடியோஸ் பாக்குறாங்க, அதுல நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றோம், அது ஒரு ஜென்ரிக் ஸ்டேட்மெண்ட். அதை பார்த்துட்டே வரும்போது ஆனா அவர்கள் சூழ்நிலையை பார்த்ததுக்கு அப்புறம் நாங்க அவங்களுக்கு என்ன அஷூர் பண்றோம்னா, சார் நீங்க பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் தான், நீங்க இந்த பிளாட்ல கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணிருக்கணும், உங்க அப்பா அம்மாவை வந்து நீங்க மகிழ்ச்சி படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் அவங்களுக்கு வந்து ஓகே இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு ஏலியன்மான விஷயம் கிடையாது, நம்ம வாழ்வியல் சார்ந்த ஒரு விஷயம் தான், நமக்கு தேவையானதை செய்து கொண்டு நம்ம நம்ம சுற்றி இருப்பவர்களுக்கு செய்து கொண்டு அதற்கு பின்பு நம்ம முதலீடை யோசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு வராங்க. அவர்கள் அந்த தெளிவுக்கு வந்ததுக்கு பிறகுதான் நாம ஒரு கற்றல் விஷயமாக சில விஷயங்களை சொல்லும் போது அவர்கள் மனதுக்குள்ள செல்லுது, அதுக்கப்புறம் தான் அவர்கள் முதலீடுக்குள்ள வராங்க. ஸோ இது எப்படி எங்களுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு அப்படின்னா, எங்களுடைய கிளைண்ட்ஸ்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள் செய்யும் போது அவர்களுடைய வாழ்நாள் சேமிப்பு முழுவதுமே வந்து முதலீடு பண்ணுவதற்கு தயாராக இருக்காங்க. இவர்கள் எல்லாம் யார் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலத்திலையும் தங்கத்திலையும் மட்டுமே முதலீடு செய்தவர்கள், எந்த ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கும் முதலீடு செய்ய தயாராக இல்லாதவர்கள். ஆனால் அவர்கள் சூழ்நிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் முதலீடு திட்டத்தை வடிவமைத்து தரும்போது அவர்கள் முழு பணத்தையும் இதில் முதலீடு செய்வதில் எந்த ஒரு தயக்கமும் காட்டுவதில்லை.
பொதுவாகவே பேசும்போது நீங்க உங்களோட தேவையை குறைச்சிக்கோங்க, இல்ல உங்களோட ஒரு வீடு வாங்கணும், ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை கொஞ்சம் குறைச்சு ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு வீடு பாருங்க, மிச்சத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஸோ தேவையை எங்கெல்லாம் குறைக்க முடியுமோ அங்கெல்லாம் குறைச்சிக்கோங்க அப்படின்னா நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா நீங்க உங்களோட தேவையெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபுல்ஃபில் பண்ணிருங்க, அதுக்கப்புறம் முதலீடு செய்யுங்க அப்படின்னு சொல்றீங்க. இது ப்ராக்டிக்கலா ஒர்க் அவுட் ஆகுமா? ரியல் லைஃப்ல இந்த மாதிரி சக்சஸ்ஃபுல்லா நடந்திருக்கா?
தேவைகளை குறைத்து கொள்ளாதீங்கன்னு தான் நான் சொல்லிட்டே இருக்கிறேன். நாம வந்து எதுக்கெல்லாம் செலவு பண்ணணுங்கிறதுக்கு லிஸ்ட்டும் நம்மளோட ஒரு பேட்டிலேயே கொடுத்துருக்குறேன். நம்மளுடைய நேரத்தை எதெல்லாம் வந்து கம்மி பண்ணுதோ அதுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணலாம். ஒரு இடத்துக்கு விமானத்துல தான் போனால் ஒரு மணி நேரத்தில் நான் போயிடுவேன் அப்படின்னா நான் அதுக்கு போவேன். ஏன்னா மற்ற நேரம் வந்து நான் ஒரு ப்ரொடக்டிவான ஒரு வேலைக்கு வந்து நான் பயன்படுத்திப்பேன். ஸோ இந்த மாதிரியான செலவுகளை நம்ம கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வீடு அப்படிங்கிற ஸ்பெசிஃபிக்காக வரும்போது நம்ம ஐம்பது லட்ச ரூபா வீடை வந்து முப்பது லட்ச ரூபாய்க்கு வாங்குறோம், கம்மியான விலைக்கு வாங்குறோம் அப்படின்னா கம்மியான இடம் தான் கிடைக்கும், கம்மியான வசதி தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் அந்த வீட்டில் போய் உட்காந்துட்டீங்கன்னா என்னைக்கு இருந்தாலுமே அந்த ஐம்பது லட்சங்கிறது ஒரு ஏக்கமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா வீடே வாங்குங்க, நல்ல வீடே வாங்குங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த வீடு வாங்க வேண்டும் அப்படிங்கிற திட்டத்தை தள்ளி போடுங்க. உங்களால் அந்த எமோஷனலை கண்ட்ரோலே பண்ண முடியாது. எனக்கு இன்னைக்கே வீடு வாங்கணும் அப்படின்னா மட்டும் வீடு வாங்குங்க அப்படிங்கிறதான் சொல்கிறேன். ஆனால் செலவுகளை கம்மி பண்ணாதீங்க அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றதான். ஏன்னா பணம் அப்படிங்கிறது நம்மளுடைய இன்றைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கும் அதன் பிறகு முதலீட்டின் மூலமாக நம்ம எதிர்காலத்தை உறுதியாக மலி மகிழ்ச்சியாக வச்சுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். நம்ம பிஹேவியர் பத்தி பேசும்போது இன்னொன்று ரொம்ப ரொம்ப தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, இதையும் நான் தொடர்ந்து பல வீடியோக்களில் சொல்லிட்டு இருக்கோம். இங்க யாருமே அவர்கள் வாழ்வதற்காக பணம் சேர்க்கறல, அவங்க பிள்ளைகள் வாழ்வதற்காக தான் பணம் சேர்க்கிறாங்க. அது மிக மிக தவறான ஒரு செயல்.
பொதுவா நீங்க இந்த financial planning இல்ல ப்ராப்பரான ஒரு ஃபினான்ஷியல் பட்ஜெட் இதெல்லாம் பேசும்போது இது ஒரு மேல்தட்டு மக்களுக்கான ப்ராடக்ட் மாதிரி தான் தெரியுது. ஒரு எண்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறவங்க தான் இதெல்லாம் செய்வாங்க, அவங்க கிட்ட தான் இதை அகாமடேட் பண்றதுக்கு ஸ்பேஸ் இருக்கும் அப்படிதான் பலரும் புரிஞ்சுக்கிறாங்க. ரொம்ப சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் தான் அவங்களோட குடும்பத்தோட வருமானமே இருக்கு அப்படிங்கிறவங்க, ரொம்ப மார்ஜினலைஸ்டா இருக்கிறவங்க கூட இந்த financial planning கண்டிப்பா பண்ணணுமா? அவங்களால இது பண்ண முடியுமா?
கண்டிப்பா பண்ணணும். ஏன்னா இது எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா எவ்வளோ குவாண்டம் ஆஃப் மணி, அதாவது நம்ம கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அது வந்து நம்மளுடைய நம்ம நம்மளுடைய டிஸ் டிசிப்ளினை தீர்மானிக்க போ போவது கிடையாது. நம்மளுடைய பழக்கம் தான் நம்ம டிசிப்ளினை வந்து உறுதிப்படுத்த போகுது. அப்படிங்கும் போது மிக குறைவான ஒரு சம்பளத்தில் இருப்பவர்கள் வந்து அவர்களும் வந்து முதலீடுகளை வந்து தொடங்கலாம். நான் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல என்னோட முதல் மாசம் சம்பளம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். அதுல நான் முதல் மாசமே எனக்கு லக்கிலி என்ன அப்படின்னா நான் சேர்ந்ததே வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இண்டஸ்ட்ரியில தான், கேம்ப்ஸ்ல தான் சேர்ந்தேன். ஸோ எனக்கு மியூச்சுவல் ஃபண்ட் ரொம்ப பரிச்சயமாயிடுச்சு. ஸோ அந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவால பிடித்தம்லாம் போக மூவாயிரம் ரூபா வரும். ஆயிரம் ரூபாவை நான் எஸ்ஐபியில் தான் போட்டேன். ஸோ நான்கு வருடம் கழித்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் அப்படிங்கிற அளவில் அது பெரிய அளவில் வளர்ந்துருந்தது. நான் சொல்றது இருபது இருபத்தோரு வருடங்களுக்கு முன்பு. ஸோ இப்போ எவ்வளவோ மாறி இருக்கு, எவ்வளவோ தகவல்கள் வந்து தரவுகள் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ ஆனால் நாம சொல்ற விஷயங்கள்லாம் ஏன் வந்து மேல்தட்டு மக்கள் கிட்ட அவர்களுக்கு சொல்வதாக இருக்குது அப்படின்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த தகவல் அப்படிங்கிறது டாப் டு பாட்டம் தான் நம்ம சொசைட்டில வந்து பரவும். ஆனா இங்க டாப்ல இருக்கிறவங்களுக்கே ஒரு அறியாமையில இருக்கும்போது நீங்க அடித்தட்டு மக்கள்கிட்ட போயிட்டு நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல ஈடுபடுங்க, ஸ்டாக் மார்க்கெட்ல ஈடுபடுங்கன்னு நம்ம ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் வைக்கவே முடியாது. ஏன்னா மேல பணம் வைத்திருப்பவர்கள் யார் கொஞ்சமாவது ரிஸ்க் எடுக்கலாமோ அவர்களே ரிஸ்க் எடுக்காத போது அடித்தட்டுல இருக்கிறவங்க ரிஸ்கே எடுக்க முடியாது. அவர்கள் மேக்சிமம் வந்து டெட் ஃபண்ட்ஸ், லிக்விட் ஃபண்ட்ஸ் அதுல தான் இன்வெஸ்ட் பண்ணணும். கொஞ்சம் தான் வந்து ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் எக்ஸ்போஷர் எடுக்க முடியும். அவர்களிடம் போய் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. எதை காட்டி நம்ம சொல்ல போறோம்? அவரை பாரு, அவரை மாதிரி நீ வரணும்னா நீ பங்குச்சந்தையில முதலீடு பண்ணு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவரே போடலையே, போட வேண்டியவரே போடாத போது நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால தான் இவர்களுக்கான ஒரு கற்றலாக நம்ம தொடர்ந்து பேச வேண்டியதா இருக்கு.
இப்போ நம்ம பங்கு சந்தையில முதலீடு செய்ய சொல்றோம், இல்ல ப்ராப்பரா financial planning பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்குன்னு ஒரு தொகை ஒதுக்க சொல்றோம். இதுல நிறைய பேர் சந்திக்க பிரச்சனை என்ன அப்படின்னா, இன்னைக்கு எல்லாமே டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ரேண்டமா ஒரு ஒரு பொருளை ஆர்டர் பண்றதா இருக்கட்டும், இல்ல ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருக்கட்டும், எதனாலுமே டிஜிட்டலா இருக்கிறதுனால டக்குன்னு ஒரே கிளிக்ல பண்ணிடுறாங்க. ஒரு எமோஷனல் டெசிஷன்ஸ் எடுத்துடுறாங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல எமோஷனல் டெசிஷன்ஸ் எடுக்கிறத எப்படி தவிர்க்கணும் சார்?
நம்ம வந்து வீடு வாங்குறதாகட்டும், இடம் வாங்குவதாகட்டும், எந்த ஒரு முதலீடு செய்வதாக இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து உணர்ச்சிகளை போட்டு குழப்பிக்கிறோம். நம்ம என்று வந்து இந்த உணர்ச்சியை வந்து ஒதுக்கி வைக்கிறோமோ அப்பதான் நம்ம முதலீடு திட்டங்களை வந்து சரியாக செயல்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறது உண்மை. ஸோ இந்த எமோஷனல் அப்படிங்கிறத தள்ளி வச்சுட்டு தான் நீங்க வந்து உங்களோட முதலீடுகளை பார்க்கணும். இப்போ ஒண்ணுமே இல்லை, நீங்க வந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் உங்களுக்கு நான் மாத ரிட்டர்ன் கொடுக்குறேன், உறுதியான கேரண்டீட் அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும். இப்போவே உங்க ஆஃபீஸ்ல வந்து நிறைய பேர் குமிஞ்சிருவாங்க பணத்தை கொட்டுறதுக்கு. ஏன்னா நீங்க அவங்களோட எமோஷன்ஸ், எல்லாருமே பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறாங்க, அதனால அந்த எமோஷன்ஸை நீங்க தொடுறீங்க. ஸோ அதுல எல்லாத்தையுமே அவங்க மறந்துடுவாங்க. இதுதான் இந்த ஆப்பை யூஸ் பண்றவங்க கிட்ட வந்து எனக்கு இருக்கிற குற்றச்சாட்டு. நான் மறுபடியும் மறுபடியும் அதை சொல்லிட்டு தான் இருக்கேன். அவங்க அவங்க எமோஷன்ஸ் அடிப்படையில தான் அந்த முதலீடுகளை பண்றாங்க, அறியாமையில வந்து சில முதலீடுகளை பண்ணிடுறாங்க. அப்படி முதலீடு செய்பவர்களுக்கு பலருக்கும் வந்து டெட் ஃபண்ட்ஸை பத்தி தெரியல, லிக்விட் ஃபண்ட்ஸை பத்தி தெரியல. ஏன்னா அதை பத்தி யாருமே பேசுறது இல்லை. அதுல சராசரியா எட்டு சதவீதம் ஆறு சதவீதம் தான் ரிட்டர்ன் கிடைக்கும் போது அது ஒரு பேசும் பொருளாக வருவதில்லை. ஆனா அந்த முதலீடுகள் தான் உங்களுடைய எதிர்கால முதலீடுகளை கா காத்து நிற்கும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியறது இல்லை. ஸோ நீங்க நீங்களே பண்ணுங்க, எல்லாமே வசதி வந்துருச்சு. ஆனா வருடத்துக்கு ஒரு முறை ஒரு நிதி ஆலோசகரிடம் ஒரு கலந்தாலோசனை செய்யுங்க. நீங்க அவர்கிட்ட போயிட்டு எதுவும் கத்துக்கொள்ள வேண்டும், அவர் சொல்வதை நீங்க செய்யணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஒரு உரையாடல் நடத்துவது மாதிரி அவர்கிட்ட உரையாடல் நடத்தி என்னென்ன நீங்க தப்பு பண்றீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் நீங்களே செய்யலாம். ஸோ இதை மட்டும் நீங்க செஞ்சுட்டீங்கன்னா போதும், உங்க முதலீடு வந்து ஒரு ரேஷனல் முதலீடா இருக்கும்.
ஒரு ஃபினான்ஷியல் பிஹேவியர் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இந்த ஃபினான்ஷியல் பிஹேவியரை ஒருத்தங்க எந்த வயசுல தெரிஞ்சுக்கணும்? இதுல ஒரு குழந்தைங்களுக்கும் ஃபினான்ஷியல் பிஹேவியர் சொல்லி கொடுக்கணுமா? பேரண்ட்ஸோட ரோல் அதுல என்னவா இருக்கும்?
விவரம் தெரிஞ்சதுல இருந்து நம்ம இந்த ஃபினான்ஷியல் பிஹேவியரை கொண்டு வந்துடணும். வாரன் பஃபட்னா நான் ஏழு ஏழு வயசுல இருந்தே நான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கணும், நான் பண்ணல அப்படிங்கிறது சொல்றாரு. ஸோ இந்த பண பழக்கம் அப்படிங்கிறது வந்து சின்ன வயசுல இருந்தே நம்ம கொண்டு வந்துடணும். அந்த சின்ன வயசுல இருந்தே வந்து நம்ம பங்குச்சந்தையை பத்தி சொல்லணும், முதலீடை பத்தி சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. பணத்தோட முக்கியத்துவத்தை பத்தி சொன்னா போதும். பணம் இல்லைன்னா உன்னை யாரும் மதிக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை நீங்க எடுத்து சொன்னா போதும். அதே மாதிரி பணம் தான் எல்லாமும் கிடையாது, அதையும் சொல்லி கொடுக்கணும். ஸோ இந்த விஷயம் அப்படிங்கிறத சின்ன வயசுல இருந்தே நம்ம பழக்கணும். அதுக்கப்புறம் அவர்களுக்கு சொல்லுவதற்காகவது நீங்க மெனக்கிட்டு சில முதலீட்டு திட்டங்களை அறிந்து கொள்ள வேண்டும். இங்க என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னா, நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு சம்பாதிக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கு, நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், லேண்ட்ல தானே எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணா, என் காலங்காலமா அதான் பண்ணிட்டு இருக்காங்க, லேண்ட்ல தான் பண்ணிட்டு இருக்காங்க, லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணவன் தான் பெரிய பணக்கார பணக்காரனா ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் இருபது வருடங்கள் கழித்து யாரெல்லாம் பங்குகள்ல முதலீடு பண்ணாங்களோ அவங்க தான் மிகப்பெரிய பணக்காரராக இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்பவும் நிறைய பேர் லேண்ட் வாங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகள்ல லேண்ட் வச்சிருந்தவங்க தான் இன்று வந்து மிகப்பெரிய பணக்காரராக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சில பல ஆயிரம் கோடிகள் கூட வச்சிருக்காங்க லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணவங்க. அதே மாதிரி இந்த பங்குகள்ல இன்வெஸ்ட் பண்ணவங்க தான் அடுத்த இருபது முப்பது ஆண்டுகள்ல சில ஆயிரம் கோடிகள் வைத்திருக்க போறாங்க. அப்போ அந்த நேரத்துல லேண்ட் வாங்காம மிஸ் பண்ணவங்க இந்த நேரத்துல பங்குகள் வாங்காம மிஸ் பண்ண போறாங்களா அப்படிங்கிற கேள்விகளை அவங்களே கேட்டுக்கிட்டோம். ஸோ அப்போ இதை நம்ம ஏன் சொல்ல வரோம் அப்படின்னா, குழந்தைகளுக்கு ஒரு பழக்கத்தை சொல்வதற்கு முன்பு அந்த பழக்கத்தை நாம கொஞ்சம் மெனக்கிட்டு கற்றுக்கொள்ள வேண்டும்.
அஹ் குழந்தைங்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கத்துக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஆக்சுவலா நம்ம பார்த்தோம்னா இந்தியாவோட க்ரோத் ஸ்டோரி ரொம்ப இன்டாக்டா இருக்கு. அஹ் இந்தியா வந்து பொருளாதார அளவுல இன்னும் அடுத்த இருபது முப்பது வருஷங்கள்ல மிகப்பெரிய அளவுல போக போகுது, அதனால பங்குச்சந்தையில முதலீடு செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். பட் அது ஒரு வகையில வளர்ந்துகிட்டே இருந்தாலும் இந்தியர்களுக்கு போதுமான அளவுல financial literacy இருக்கா? ஏன்னா, இப்பவும் நம்ம குழந்தைங்களுக்கு அதை கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்க அதை நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, நீங்க அதை நிறைய படிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு தான் சொல்றீங்க. ஸோ போதுமான அளவுல இன்னும் financial literacy எல்லாருக்கும் போய் சேரலையா?
இது இந்த கேள்வி நான் ரெண்டு விஷயமா புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா சென்ற வாரமே என்கிட்ட சில பேர் என்ன கேட்டாங்க அப்படின்னா, நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல பணம் போடுறேன், ஆனா அது ஐந்து வருடத்துல ஜீரோவா வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்க. ஸோ அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் பதில் சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் அந்த financial literacy கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் கேள்விக்கு என்ன அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது ஏதோ ஒரு ஏலியன் கிடையாது, ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் நம்ம அதில் பணம் போட்டால் யாரோ பதினஞ்சு சதவீதம் கொடுப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல பணம் போட்டால் அது அவர்கள் பங்குகளில் பணம் போடுவாங்க, பங்குகளில் பணம் போகும்போது அது தொழில்களில் வந்து முதலீடு செய்யப்படும் அப்படிங்கிறது தான் ஒரு கருத்து. இப்போ நாம ஒரு நிறுவனத்தை பார்க்குறோம், ஐடிசின்னே எடுத்துக்கலாமே. நம்ம காலையில எலும்புனதுலேருந்து நைட்டு உறங்குவது வரைக்கும் ஐடிசி நிறுவனத்தோட பல பொருட்களை நம்ம வந்து பயன்படுத்துறோம். அப்போ நம்ம என்ன நினைப்போம், அஞ்சு வருஷத்துல இந்த ஐடிசி கம்பெனி வந்து காலி ஆயிடும்பா, க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைப்போமா? கண்டிப்பா நினைக்க மாட்டோம். இது நம்ம உள்ளூர்லேயே எடுத்துக்கோங்க, நம்ம பெருசா பாக்குறோம், பெரிய நிறுவனங்கள்லாம் பாக்குறோம். அந்த நிறுவனங்கள்லாம் பார்க்கும்போது எப்ப இன்னைக்கு இவன் நல்லா இருக்கான், அஞ்சு வருஷத்துல இவன் காலி ஆயிடுவான் அப்படி யாருமே நினைக்கிறது இல்லை. அப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸை மட்டும் நம்ம ஏன் நினைக்கிறோம்? ஏன்னா இந்த தொழில்கள் தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கான அடிப்படை. அப்ப அந்த தொழில்கள் ஐந்து வருடத்தில் முடங்கிவிடும் அப்படின்னு நம்ம நினைக்காத போது மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் ஜீரோ வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு தொழில் முடங்கினாலும் அதை முன்பே கணித்து அந்த தொழிலை நகர்த்தி வச்சு வேற ஒரு தொழிலை உள்ள தங்களுடைய ஸ்கீம்ஸ்குள்ள கொண்டு வருவதற்கு தான் ஃபண்ட் மேனேஜர்ஸ் இருக்காங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த ஜீரோ தான் வரு வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ அடுத்த கேள்வி, ஃபினான்ஷியல் லிட்ரஸில நம்ம பின்தங்கி இருக்கோம்னா கண்டிப்பா நம்ம பின்தங்கி தான் இருக்கிறோம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதற்கான காரணமும் இருக்கு. இப்பொழுதுதான் முதல் முறையாக நாம பெரும் அளவில் பணத்தை பரவலாக பார்க்கிறோம். முன்பும் பணக்காரர்கள் இருந்தார்கள், அவர்கள் முதலீடு பண்ணியிருந்தாங்க, பங்குச்சந்தையிலே முதலீடு பண்ணியிருந்தாங்க. பழைய காலத்து படங்கள்ல பார்த்திருக்கலாம், நைன்டீன் செவன்டீஸ்ல பங்குச்சந்தை சரிஞ்சிருச்சுன்னு சொன்னோன்னு ஒருத்தர் நெஞ்ச பிடிச்சிட்டு உட்காந்துருவாரு. ஸோ அப்போதுல இருந்தே பங்குச்சந்தையும் இருந்திருக்கு, பணக்காரர்கள் முதலீடு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போதான் இந்த ஒரு தலைமுறையாக ஒரு இருபது முப்பது வருடங்கள்ல தான் பரவலான மக்களிடம் போயிட்டு பணம் சேர்ந்திருக்கு. ஸோ இந்த நேரத்துல அவர்களுக்கு அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணணும்னு தெரியல. அதனாலதான் இந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸியை பத்தி நம்ம அதிகமாக பேச வேண்டியதா இருக்கு. ஆனா அதனால என்னன்னா, இது வரைக்கும் தெரியல அப்படிங்கிறது பிரச்சனையே கிடையாது. ஆனா இதுக்கு மேலையும் தெரியாமல், இதுக்கு மேலையும் ஏன் சொல்றோம் அப்படின்னா, பணம் அதிகமா அளவுல வந்திருக்கு, அதை நம்ம மேலாண்மை பண்ணணும். பாயிண்ட் நம்பர் ஒன்னு. ரெண்டாவது, இணைய வளர்ச்சி பெரிய அளவுல வளர்ந்துருக்கு. எல்லாரும் இப்போ ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாருமே யூடியூப் பார்த்துட்டு இருக்காங்க. உங்க சேனலே பார்த்தாலே போதும், பங்குகள்லாம் என்னன்னு தெரியும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் என்னன்னு தெரியும். ஸோ இவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருக்கும் போதுமே நாம ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளாமல் இருந்து தவறான முதலீடுகள் செய்தால் அது மிகப்பெரிய தவறு.
ஓகே, இது வரைக்கும் கத்துக்கலைன்னா கூட இப்போ கத்துக்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்படி ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டை பத்தி நான் கத்துக்கணும், ப்ராப்பரா எனக்குன்னு ஒரு ஃபினான்ஷியல் பிஹேவியரை நான் வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன சிம்பிள் அட்வைஸ் சொல்ல விரும்புறீங்க சார்?
நிறைய கோர்சஸ் இருக்கு. சின்ன பசங்க அஞ்சாவது வகுப்புல இருந்து இருக்கிறவங்களுக்கு financial literacy கோர்சஸ் வந்து பல நிறுவனங்கள் வந்து வழங்குறாங்க, இணைய வழியிலேயே வழங்குறாங்க. நீங்க அதை வந்து படிச்சே வந்து கற்றுக்கொள்ளலாம். Point number one. ரெண்டாவது வந்து நீங்க ஒரு நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசரை வந்து தேர்ந்தெடுக்கணும். அவர் வந்து எப்படி நம்ம வந்து ஒரு குடும்ப மருத்துவர் அப்படின்னு சொல்றோமோ அது மாதிரி அவருக்கு உங்களை பற்றின அனைத்து விவரங்களும் தெரியணும். அப்படி உரையாடக்கூடிய ஒருவரை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க வாழ்க்கையில எடுக்கிற அனைத்து நிதி சார்ந்த விஷயங்களும் அவருடன் உரையாடும் வகையில இருந்துருச்சு அப்படின்னா உங்களோட முதலீடும் உங்களோட முதலீட்டு அறிவும் வந்து பெரிய அளவுல வளர்ச்சி அடையும்.
ஒரு ஃபினான்ஷியல் பிஹேவியர் ஒருத்தவங்களோட லைஃப்ல என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், ஏன் அது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது தொடர்பா நிறைய முக்கியமான தகவல்கள் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.